உலகமெங்கும் வாழும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உற்சாகமான பணிவான வணக்கங்கள். அனுபவமே மிகச்சிறந்த ஆசான். அந்த வகையில் என்னுடைய 40 வருட கால ஜோதிட தொழில் அனுபவங்களை ஒவ்வொன்றாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது, முதல் முதலாக இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது இன்றைய நிலையில் மிக பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடருக்கு பிறந்த குழந்தைகள் ஜாதகத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்கறது. அந்த மிக பிரபலமான ஜோதிடர், அவருக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்தது. அந்த இரட்டை குழந்தைகளுடைய பலாபலன்களை அவருடைய மெத்தேடில் பார்த்தாரு. அதுக்கப்புறமா என்னுடைய வீடியோக்கள், யூடியூப் வீடியோக்களெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன தொடர்பு கொண்டு அவங்க குழந்தைகளுக்கு ஜாதகத்தை கணிச்சு பலன் சொல்லுமாறு கேட்டுக்கிட்டாரு. அந்த பலன்களை தான் இப்போது நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அது என்ன பலன்கள், ஏன் இந்த இடத்துல மற்ற ஜோதிட முறைக்கும் நமது கேபி உயர்கணித தேவசார ஜோதிட முறைக்கும் உண்டான துல்லியம் என்ன, அதனுடைய விளக்கங்கள் என்ன, இது எந்த அளவு ரொம்ப மிகச்சரியாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே இந்த வீடியோவில் போக போக கடைசியாக முடியும் போது நீங்கள் நிச்சயம் தெரிஞ்சுக்குவீங்க. எவ்வளவு உண்மை இருக்குது அப்படிங்கிறத வீடியோ பார்க்க பார்க்க உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதாவது பொதுவாகவே ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா ஒரு ராசி, நட்சத்திரம், மண்டலம் எல்லாம் ரைட். கிரகங்கள் வந்து ஒவ்வொரு ராசியில் இருக்கும், அதெல்லாம் சரிதான். ஆனால் அது எப்படி துல்லியப்படுத்துறது? ஒரு ராசி அப்படிங்கிறது ஒரு 30 பாகை கொண்டது. இந்த 30 பாகையில் ஒரு இடத்துல ஒரு கிரகம் இருக்குது, ஒரு இடத்துல ஒரு லக்னம் விழுகுது, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு கிரகங்கள் இருக்குது. பட் அந்த கிரகங்கள் இந்த ஜாதகத்துக்கு தரக்கூடிய பலாபலன்கள் எப்படிப்பட்டதாக இருக்குது? அதாவது மனிதனுடைய உயிர் அப்படிங்கிறது ஒன்று தான். அந்த உயிருக்கு போர்த்தப்பட்டுள்ள உடல் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. கண்ணு, காது, மூக்கு, வாய், கை, காலு மாதிரி. அந்த மாதிரி தான் இந்த கிரகங்கள் ஒரு உயிருக்கு உண்டான போர்வையாக இந்த உடலை குறிகாட்டுகிறது, தருகிறது. பெரும்பாலும் எங்கிட்ட ஜோதிடம் படிக்கிறவங்க, ஜோதிடம் பார்க்குறவங்க எல்லாருமே ஜோதிடர்களாக தான் இருக்காங்க. மிக பிரபலமான ஜோதிடர்கள் வந்து எல்லா வகையான ஜோதிடர்களும் எங்கிட்ட ஜோதிடம் பார்க்குறாங்க. எல்லா வகையான ஜோதிடம் தெரிஞ்சுக்கிட்டவங்களும் ஜோதிடர்களும் எங்கிட்ட ஜோதிடம் படிக்கிறாங்க. எதுக்காகனா அவங்களுடைய அறிவை மேலே மேலே அவங்க வளர்த்திக்கிறாங்க. அனுபவமே மிகச்சிறந்த ஆசான்ங்கிற அடிப்படையில் என்னுடைய 40 வருஷ ஜோதிட அனுபவங்களை லைவாக கிளாஸில் கூட நான் அப்படியே ஒரு ஆளை நிறுத்தி வச்சு தான் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி. என்னுடைய பயிற்சி தளமான டெலிகிராம் ஆகட்டும், வாட்ஸ்அப் தளமாகட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி தளத்தில் லைவாக நான் அவங்களுக்கு ஜாதகத்தை போட்டு உடனுக்குடன் லைவாக சொல்கிறோம். இந்த பிரபலமான ரெட்டை குழந்தைகளுடைய ஜாதகத்தை பார்த்து அவர் ஜோதிடருடைய ஃபோன் நம்பர்லேருந்து எல்லாமே எங்கிட்ட இருக்குது. ரொம்ப கேட்டால் என்னுடைய நம்பர் கொடுத்துருங்க, நான் பேசிக்கிறேன் குருஜின்னு சொல்லியிருக்கார். அந்த வகையில் நிறைய இந்த மாதிரி ஜாதகங்கள், உதாரணமாக நிறைய நீங்கள் நினைக்கிற ஒரு சில டிவியில் பேசுகிற சில பிரபலமான ஜோதிடர்கள் மூலமாக டிவியில் பேசுகிறாங்க, ராசி பலன் சொல்கிறாங்க, அதனால் அவங்கெல்லாம் பெரிய ஜோதிடர், கிரக பயிற்சி பலன் சொல்கிறாங்க, அவங்க பெரிய ஜோதிடர்கள்னு நினைக்கிறீங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு நிறைய விஷயம் தெரியல. ஒரு லக்கணத்திற்கு 186 டிகிரி விழுகக்கூடிய ஒரு இடத்துல விழுகக்கூடிய ஒரு நட்சத்திர சாரத்தை ஒரு திருமண பொருத்தத்தில் எடுத்துக்க கூடாதுங்கிற ஒரு அடிப்படையான சில விஷயங்கள் கூட தெரியாத ஜோதிடர்கள் தான் நிறைய இருக்காங்க. அதனால தான் நிறைய டைவர்ஸு, விவாகரத்துக்கள், திருமண வாழ்க்கை பிரச்சனையான விஷயங்கள் இந்த மாதிரி நிறைய நடக்குது. நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், நீங்கள் கற்றுக்கணும், இது என்னன்னு கற்றுக்கணும் அப்படின்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க. சரி, அந்த பிரபல ஜோதிடர் உடைய குழந்தைகள் ஜாதகத்தை இப்போ ஆய்வுக்கு எடுத்துக்குவோம். இப்போ உங்கள் முன்னால் உங்கள் பார்வைக்கு. ஓகே, இப்போ சைடில் பாருங்கள். இப்போது இந்த முதல் குழந்தை, அந்த குழந்தையுடைய ஜாதகத்தை பார்க்குறீங்க. அந்த குழந்தை, முதல் குழந்தையுடைய பேர் ரோஹித். ரெட்டை குழந்தைகள், ஒரே நேரத்தில் பிறந்த ரெட்டை குழந்தைகள். அந்த ரெட்டை குழந்தைகளில் முதல் குழந்தைக்கு அவங்க வச்சிருக்கிற பேர் வந்து ஜி ரோஹித். இந்த ஜாதகத்தில் தாய் தந்தை பெயர் நான் குறிப்பிடலை. காரணம் வந்து அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப பிரபலமானவங்க. அந்த ஜோதிடர் அவரும் பிரபலமானவர், அவங்க வீட்லேயும் அவங்க ரொம்ப பிரபலமானவங்க. அதனால் அவங்க ரெண்டு பேர்த்தினுடைய பேர் குறிப்பிடலை. இப்போ அந்த குழந்தை பிறந்தது 13/9/2018. பிறந்த நேரம் பாருங்க, கரெக்டாக 1:28 மதியம் 1:28 சேலத்தில் பிறந்த குழந்தை. இந்த ஆளுங்கிரகங்கள் மூலமாக 1:28:20 ரொம்ப துல்லியப்படுத்தப்பட்டிருக்குது. இப்போ இந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், வளர்பிறை சதுர்த்தி திதியில் சுவாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் துலா ராசியில் தனுசு லக்கணத்தில் ஐந்திர யோகத்தில் பத்திரகரணத்தில் பிறந்த குழந்தை அமிர்த யோகத்தில். இது ஓகே, இது ஃபர்ஸ்ட் பேஜ், இந்த ஜாதகத்தினுடைய ஃபர்ஸ்ட் பேஜ். இப்போ இந்த ஜாதகத்தை நம்ம வேதிக் astrology அப்படிங்கிற மெத்தடில் பார்க்குறோம். இதில் பாருங்க, லக்கணம் வந்து இந்த ஜாதகத்தில் லக்கணம் வந்து தனுஷ் லக்கணம், லக்கணத்தில் சனி பகவான், ரெண்டாம் இடம் தனஸ்தானம் வாக்குஸ்தானத்தில் செவ்வா உச்சம் பெற்று கேது கூட சேர்க்க, அடுத்தது எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான்,
9வது வீட்டில் புதன் ஆட்சி பெற்று புதனோட சேர்க்கையாயிருக்கார்.
11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று சந்திரன் குருவோட சேர்க்கையாகிறார் மாந்தியோட. ரைட்டுங்களா? இப்போ இது எல்லாம் என்ன சொல்லுவாங்க, இது லக்கணம் சனி இருக்குது, சனி வந்து குருவோட வீட்டில் இருக்காரு, அதனால சனி சுபத்துவம் ஆயிட்டாருன்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்புறம் குரு பகவானுடைய அஞ்சாம் பார்வை, குரு பகவானுடைய அஞ்சாம் பார்வை லக்கணத்துக்கு மூணாம் இடத்துலையும் குரு பகவானுடைய 7ஆம் பார்வை லக்கணத்திற்கு 5ஆம் இடத்துலையும், குரு பகவானுடைய 9ஆம் பார்வை லக்கணத்திற்கு 7ஆம் இடத்துலையும் விழுகுது. இப்போ சுக்கிரன் சந்திரனுடைய 7ஆம் பார்வை நேரடியாக லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துக்கு விழுகுது அப்படிங்கிற விஷயம் சொல்லப்படும். இது வந்து சுப பார்வை. அசுப பார்வை அப்படின்னு என்ன சொல்லுவாங்க? சனியை தான், சனி பார்க்குற இடத்த அசுப பார்வைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே சனி குருவோட வீட்டில் இருக்கிறாரு, அதனால நல்லது செய்வார்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க, இப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சனி பார்க்குற இடம் ரொம்ப சிரமம் அப்படின்னு சொல்லுவாங்க, பாவத்துவம் அடையுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது நமக்கு வேண்டாம். கிரகங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்க, இந்த ராசி கட்டத்தில் மட்டும் கிரகங்கள் இருப்பு இதே சேம் இருப்பு தான் இந்த இரண்டாவது குழந்தைக்கும் இருக்கும். ஏன்னா முதல் குழந்தைக்கும் ரெண்டாவது குழந்தைக்கும் என்ன வித்தியாசம் இங்கே பாருங்க. முதல் குழந்தை பிறந்தது 1:28:20. இப்போ ரெண்டாவது குழந்தையுடைய ஜாதகத்தையும் நாம் இந்த இடத்துல பார்க்குறோம். ரெண்டாவது குழந்தையுடைய பேரு ரோசன். ஏன்னா முதல் குழந்தைக்கு அவங்க ரோஹித்னு பேர் வச்சுக்கிறாங்க, ரெண்டாவது குழந்தைக்கு ரோசன்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த ரெண்டாவது குழந்தைக்கும் பாருங்க, அதே தேதி அதே நேரம் பாருங்க, 1:30:10. அதே சேலத்தில் ஒரே நேரத்தில் பிறந்த குழந்தை. கவனிங்க, ரோஹித் ஜாதகத்தில் குழந்தை பிறந்தது 1:28. அதே ரோஷன் ஜாதகத்தில் அந்த குழந்தை பிறந்தது 1:30. 2 நிமிஷம் இடைவெளி, 2 நிமிட இடைவெளியில் பிறந்த ஜாதகம். ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னா, ரெண்டு குழந்தையுமே சுகப்பிரசவம், சிசேரியன் கிடையாது. ரெண்டு குழந்தையுமே சுகப்பிரசவத்தில் பிறந்த குழந்தை. அடுத்தது பாருங்களேன், இந்த ஜாதகத்துல அதே சுவாதி நட்சத்திரம், அதே வளர்பிறை சதுர்த்தி, துளாராசி, தனுசு லக்னம், ஐந்திர யோகம், பத்ரகரணம், இதெல்லாம் ஓகே ரைட். இப்போ அதே நம்ம ராசி கட்டத்துக்கு போகிறோம். இந்த ராசி கட்டம் பாருங்க, அதே சேம் ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரி ரோஷனுக்கும் லக்கணத்தில் தனுசு லக்கணம், லக்கணத்தில் சனி, ரெண்டாம் இடத்துல செவ்வாய் கேது, எட்டாம் இடத்துல ராகு, ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன், சூரியன் ஆட்சி பெறாரு, 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று சந்திரன் குரு மாந்தியோட சேர்க்கை. இது ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கு. இப்போ இதில் என்ன சொல்லுவீங்க? பார்வை பலன், வெறும் கிரக பார்வை. கிரக பார்வை வச்சுட்டு என்ன சொல்லுவீங்க? இப்போ குருவுடைய பார்வை 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை விழுகிற இடமெல்லாம் சுபத்துவம் பெறுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சனி வந்து இப்படின்னு சொல்லுவாங்க, சனி சுபர் வீட்டில் இருக்கிறதுனால சனியுடைய பார்வை சுப பார்வையாக போகும்னு சொல்லுவாங்க. ஒரு சில நேரத்தில் மாற்றி சொல்லுவாங்க, இடத்துக்கு தகுந்த மாதிரி. சனி வந்து கெட்ட கிரகம், சனியினுடைய பார்வை 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை அசுப பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்மளுக்கு இந்த பார்வையெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். ஏன்னா இதுல எல்லாம் வந்து 1% பலன் மட்டும்தானே தவிர வேற எதுவுமே இல்லை சாமி. இந்த பார்வையெல்லாம் விட்டுட்டு ரொம்ப துல்லிய கணிதம். ஏன்னா ரெண்டு ஜாதகமும் 2 நிமிஷம் வித்தியாசம். பட் ஆனால் அந்த 2 நிமிஷம் வித்தியாசத்தை எப்படி பார்க்கறது?
இந்த இடத்துல தான் சாரம் பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விதி. ஏன்னா சாரம் பார்க்காதவன் சோரம் போவான் அப்படிங்கிறது அந்த காலத்துல முன்னோர்கள் சொல்லி வைத்த பழமொழி. அது ரொம்ப பர்ஃபெக்ட், ரொம்ப சிறப்பு. ரைட்டா பாருங்க, எந்த ஒரு விஷயத்துக்கும் சாரம் தேவை. இப்போ வெறும் வந்து சாரமே இல்லாம வெறும் கிரக பார்வையை மட்டும் வச்சு பார்க்கறதுக்கு பேர் வந்து அது ஒரு தவளை போல தான். ரைட்டா பாருங்க, எலும்பு இல்லாத தவளை போல தான். எலும்பு அப்படிங்கிறது முதுகெலும்பு இருந்தால் தான் எதுவுமே நம்ம சாதிக்க முடியும் இந்த உலகத்துல. முதுகெலும்பு ரொம்ப முக்கியம். அந்த முதுகெலும்பு போல தான், ஒரு மனிதனுடைய முதுகெலும்பு போல தான் சாரம் அப்படிங்கிறது, ஒரு நட்சத்திர சாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆக இந்த நட்சத்திர சாரம் எப்படி பார்க்கறது? ஒரு ராசியில ஒரு குறிப்பிட்ட அளவுல இருக்கக்கூடிய அந்த 30 பாகையில ஒவ்வொரு பாகையிலையும் அந்த நட்சத்திரங்கள் வியாபிச்சு நிற்கிது. உதாரணமா ஒரு ராசியில 9 நட்சத்திர பாதங்கள், அந்த தான் நம்ம ரொம்ப முக்கியமா கவனத்தில் எடுக்கணும். இப்ப பாருங்களேன், மாறுபடுறது எங்க மாறுபடுதுன்னு பாருங்களேன். இப்போ உங்களுக்கு விளக்கமா சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா கவனிச்சிங்கன்னா போதும். இங்க பாருங்களேன், இப்போ முதல் குழந்தை மறுபடியும் வர்றேன். இங்க பாருங்க, முதல் குழந்தை ரோஹித் ஜாதகத்துல நம்ம இந்த டிகிரி, ஒவ்வொரு கிரகமும் என்னென்ன டிகிரியில் இருக்குது, லக்கணம் என்ன டிகிரியில விழுந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். கையில் எழுதி பார்த்தாலும் கரெக்டாக இருக்கும், கையில் கணிச்சாலும் கரெக்டாக இருக்கும், நம்ம சாஃப்ட்வேர் மூலம் கணிச்சாலும் ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதில் நம்ம சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சாஃப்ட்வேரு. இங்கே பாருங்களேன், இது திரு தேவராஜ் ஐயா சார் வந்து கண்டுபிடிச்ச ஒரு அற்புதமான சாஃப்ட்வேரு. அயனாம்சமெல்லாம் ரொம்ப சூப்பராக பிரமாதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு இன்றைக்கி இருக்கிற அப்டேட்டுக்கு. இங்கே பாருங்க, லக்கணம் பாருங்க, கரெக்டாக குழந்தை பிறந்த லக்கணம்ங்கிறதான் உயிர். அந்த லக்கணம் பிறந்த நேரத்தை ரொம்ப துல்லியப்படுத்துறது தான் அந்த லக்கணம். இந்த லக்கணம்ங்கிற உயிர் பாருங்க, 10 டிகிரி 23 மினிட்டு 13 செகண்ட்ல வந்துருக்குது. லக்கணம் வந்து ஏற்கனவே முந்தைய ஒரு வீடியோலையும் நான் இதை சொல்லியிருப்பேன், இந்த வீடியோலையும் உங்களுக்கு துல்லியப்படுத்தி காமிக்கிறேன். 10 டிகிரி 23 மினிட்டு 13 செகண்ட்ல இந்த முதல் குழந்தையுடைய லக்கணம் விழுந்திருக்குது. எந்த நேரத்தில்? 13/9/2018 1 மணி 28 நிமிஷம் 20 செகண்டுக்கு மதியம் சேலத்தில் பிறந்த குழந்தைக்கு லக்கணம் 10 டிகிரி 23 மினிட் 13 செகண்ட்ல விழுந்திருக்கு. அதே இந்த இரண்டாவது குழந்தை ரோஷன் பாருங்க, நல்லா கவனிங்க. அதே ரோஷன் ரெண்டாவது குழந்தை, அதே சுவாதி நட்சத்திரம் தான். இப்போ அங்கே பாவஸ்புரத்துக்கு வர்றோம். இந்த பாவஸ்புரத்தில் இங்கே பாருங்க, 10 டிகிரி அதே குழந்தை 1 மணி 30 நிமிஷம் 10 செகண்டுக்கு மதியம் பிறந்த குழந்தை 10, இங்கே பாருங்க, 10 மணி 48 நிமிஷம், அதாவது 10 டிகிரி 48 நிமிஷம் 45 செகண்ட்ல விழுது. பாகை கலை விகலை, அதைத்தான் நான் டிகிரியில் சொல்கிறேன். 10 டிகிரி 48 மினிட்டு 45 செகண்ட். இந்த ரெண்டுக்கும் மறுபடியும் இன்னொரு வித்தியாசம் பாருங்க. ஃபர்ஸ்ட் குழந்தை ரோஹித்துக்கு வந்து 10 23 13, அதாவது 23 13.
23 மினிட்டு 13 செகண்ட். ஆனால் அதே இரண்டாவது ரோஷன் ரெண்டாவது குழந்தைக்கு பாருங்க 10 மணி 48 நிமிஷம் 45 செகண்ட். அப்போ ரெண்டுக்கும் வந்து கிட்டத்தட்ட 25 செகண்ட் டிஃப்ரெண்ட் வருது. 25 நிமிஷம், 25 நிமிஷம்னா அந்த டிகிரியில் சொல்கிறேன், அந்த டிகிரியில் டிஃப்ரெண்ட் வருது. சரி, இப்போ இந்த முதல் குழந்தையினுடைய லக்ன டிகிரி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். முதல் குழந்தைக்கு விழுந்த லக்னம் இங்கே ஏற்கனவே காமிச்சிருப்பேன். இங்கே பாருங்க, உபநட்சத்திரம் சனி, அந்த இடத்துல விழுந்த உபநட்சத்திராதிபதி சனி, உப உபநட்சத்திரம் சுக்கிரன், சப்சப்லான்னு சொல்லுவோம். உப உப உபநட்சத்திரம் புதன். ரைட்டா பாருங்க, இந்த மாற்றங்கள் நீங்க கண்டிப்பா கவனிச்சுக்கங்க. இந்த மாற்றங்கள் பாருங்க. இப்போ இந்த ஜாதகத்துல, அதாவது ரோஹித் ஜாதகத்துல சந்திரன் என்ன டிகிரியில் இருக்காருங்கிறதையும் நீங்க கவனிங்க. அதாவது சந்திரனுடைய நகர்வு ரொம்ப முக்கியம். சந்திரன் அப்படியே நகர்ந்துக்கிட்டே இருக்கிற கிரகம். இதுல முதல் குழந்தையினுடைய ஜாதகத்துல, அதாவது ரோஹித் ஜாதகத்துல சந்திரன் 13 டிகிரி 39 மினிட்டு 32 செகண்ட்ல இருக்கார். இந்த குழந்தை பிறந்தப்ப கரெக்டாக அந்த குழந்தை பிறந்த நேரத்தில் சந்திரன் 13 டிகிரி 39 மினிட்டு 32 செகண்ட்ல இருக்கார். ஆனால் அதே ரெண்டாவது குழந்தை ரோஷன் பிறந்த நேரத்தில் சந்திரன் என்ன டிகிரி இருக்கார் பாருங்க, 13 டிகிரி 40 மினிட்டு 34 செகண்ட்ல. அப்போ ஒரு ஒரு மினிட் தாண்டி வந்தாச்சு. அப்படியே அந்த பக்கம் மாறி போயிடுச்சு. நிமிஷத்துக்கு நிமிஷம், நொடிக்கு நொடி இப்படி கிரக தொடர்புகள், கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கும், நகர்ந்துக்கிட்டே இருக்கும், லக்கணமும் நகர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படி அந்த நகர்றதை கரெக்டாக பிடிச்சி கவனிக்கணும். அப்புறம் இந்த குழந்தை பிறந்த நேரத்தை டாக்டர் கொடுக்குறதெல்லாம் தப்பான நேரம். அந்த லக்கணத்தை 1 மணி நேரம் நகர்த்து, 2 மணி நேரம் நகர்த்து, 10 நிமிஷம் நகர்த்து லக்கணத்தை மாற்றுங்கிறதெல்லாம் ஏமாற்று வேலை. அதெல்லாம் வந்து அதாவது அவங்களுக்கு ஜோதிடம் சொல்ல வரலைங்கிறக்காக லக்கணத்தை அந்த பக்கம் மாற்று இந்த பக்கம் மாற்றுன்னு சொல்லி ஏமாற்றிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் இல்லை, டாக்டர் ரொம்ப பர்ஃபெக்டாக பார்த்து தான் டைம் கொடுக்குறாங்க. அதை வச்சு தான் நீங்கள் கணிக்கணும். ரைட்டாக பாருங்க, இதில் பாருங்க சந்திரன் மாறுது. ரைட்டா பாருங்க, ரெண்டு ஜாதகத்துக்கும் டிஃப்ரெண்ட் தெரியுது. இப்போ இந்த ரோசன் ஜாதகத்தில் பாருங்க, லக்ன சப்லாட் உபநட்சத்திரம் சனி தான். ரெண்டு ஜாதகத்துக்கும் உபநட்சத்திரம் சனி தான். ஆனா உப நட்சத்திரம் பாருங்க மாறுது. இங்க செவ்வா வருது ரெண்டாவது குழந்தைக்கு. முதல் குழந்தைக்கு யார் வர்றா பாருங்க, முதல் குழந்தைக்கு சுக்கிரன் வர்றாரு. ரைட்டா பாருங்க, முதல் குழந்தைக்கு உப நட்சத்திரம் அதாவது சுக்கிரன் வர்றாரு. உங்களுக்கு தெளிவாக அங்க காமிக்கிறேன், சுக்கிரன் வர்றாரு. இது வந்து முதல் குழந்தைக்கு சுக்கிரன் புதன், அதாவது லக்கணம்ங்கிற லக்கணம் வந்து மூல நட்சத்திரத்தில் விழுகுது. ஏன்னா தனுசுல தான் மூலம் இருக்குது, மூல நட்சத்திரம் விழுகுது. சப் சப்லாடு ட்ரிபிள் சப்லாடு, இது வந்து சுக்கிரன் புதனா வருது. ஆனால் அதே சமயம் ரோசன் ஜாதகத்தில் பாருங்க, செவ்வாய் சுக்கிரன் மாறிடுச்சா இல்லையா? அப்புறம் ரெண்டுமே தொடர்புகள், அதாவது டிகிரியில மாற்றமாகுது. சரியா பாருங்க ரெண்டுக்குமே. இப்போ இந்த முதல் குழந்தையுடைய ஜாதகத்தை நம்ம திரும்ப இந்த டிகிரி மூலமா நம்ம கணிக்கிறோம். இந்த டிகிரி வைஸா ஒவ்வொரு கிரகத்தையும் கணிச்சு டிகிரி மூலமா கணிச்சு பாவ தொடர்புகளா பார்க்குறோம். பாவ தொடர்புகளா பார்க்கும்போது இங்க பாருங்க, சூரியன் நல்ல நிலையில இருக்காரு, 1, 9, 11வது ராசி தொடர்பு கொள்றாரு. இதுல நாம் முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன? ஏற்கனவே நம்ம பார்த்ததுல இந்த லக்கணம் பாருங்க, ரெண்டு பேத்துக்கு லக்கணம் சப்ளாடு சனி தான். சனி கேதுவோட நட்சத்திரத்துல குருவோட உப நட்சத்திரத்துல 1 7வது ராசியை தொடர்பு கொள்றார். லக்கணம் தொடர்பு கொள்வது 1 7வது ராசியை தொடர்பு கொள்ளுது. இதாவது இது ரோஹித் ஜாதகத்துல முதல் குழந்தை ஜாதகத்துல. இதே ரெண்டாவது குழந்தை ஜாதகத்தை பாருங்க ஒரு நிமிஷம். அந்த ரெண்டாவது குழந்தையுடைய ஜாதகத்திலையும் இங்க கவனிக்கிறீங்க, இதே சூரியன் பாருங்க 1 9 11 தான் இருக்கும் தொடர்பு. ஆனா இங்க பாருங்க லக்கணம் பாருங்க, அதே சனி அதே கேது அதே குரு தான். ஆனா இங்க பாருங்க மாற்றம் ஆயிடுச்சு பாருங்க, 6 10 12வது ராசியை தொடர்பு கொள்ளுது. மாற்றத்தை மறுபடியும் இன்னொரு தடவை காமிக்கிறேன் பாருங்க. ரோஹித் ஜாதகத்துல சனி பகவான் 1 7வது ராசியை தொடர்பு கொள்கிறார். இங்க பாருங்க லக்கணம் இங்க காமிக்கிறேன் பாத்துக்கங்க, 7வது ராசியை தொடர்பு கொள்ளுது லக்கணம். சரியா பாருங்க. இங்க சூரியன் பாருங்க 8வது ராசியை இயக்குறாரு. இங்க சந்திரன் பாருங்க சிறப்பா இருக்காரு. ரைட்டா? இது வந்து என்னது? முதல் குழந்தையினுடைய ஜாதகம். இதே இரண்டாவது குழந்தையினுடைய ஜாதகத்தை பாருங்க, ரோஷன் ஜாதகத்துல என்ன டிகிரி மாறுதுல நான் காமிச்சேன்ல. இப்ப பாருங்க அதே ரெண்டாவது குழந்தை ஜாதகத்துல லக்கணம் பாருங்க அதே சனி தான். ஆனா தொடர்புகள் பாருங்க 6 10 12வது ராசியை தொடர்பு கொள்ளுது. வித்தியாசம் தெரியுதா? முதல் குழந்தை ஜாதகத்துல சூரியன் தான் 8வது ராசியை இயக்குனாரு. ஆனா ரெண்டாவது குழந்தை ஜாதகத்துல பாருங்க சூரியன் 11வது ராசியை இயக்குறாரு. சந்திரன் பாருங்க 8வது ராசி இயக்குறாரு. உடல்காரகன் சந்திரன் ரெண்டாவது குழந்தையுடைய ஜாதகத்துல கெட்டு கிடக்குது. ரைட்டா பாருங்க, ரொம்ப அழகா புரியும் உங்களுக்கு. அடுத்தது இந்த முதல் குழந்தையுடைய ஜாதகத்தை நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், நிறைய கிரகங்கள் நல்ல நிலையில இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா சூரியன் நல்லா இருக்காரு, சந்திரன் நல்லா இருக்காரு, செவ்வாய் சூப்பரா இருக்காரு, புதன் நல்ல தொடர்புகள். இந்த தொடர்பு தான் ரொம்ப முக்கியம். புதன் நல்லா இருக்காரு, குரு பாருங்க ரொம்ப ரொம்ப சூப்பரா 3 6வது ராசி தொடர்பு விடுறாரு. சுக்கிரன் வந்து கெட்டு கிடக்கிறாரு பாருங்க. அடுத்தது சனி நல்லா இருக்காரு, ராகு நல்லா இருக்காரு, கேது சூப்பரா இருக்காரு. ஆக இதை ரொம்ப நீங்க கவனமா கவனிக்கணும். ரைட்டா பாருங்க. இதுல நான் என்ன சொல்லித்தர விரும்புறேன்னா, இங்க பாருங்க இந்த ராகுன்னு இந்த இடத்துல போட்டிருக்காரா, இந்த ராகை மட்டும் பாருங்க ஒரு நிமிஷம். இந்த ராகை நீங்க கண்டிப்பா பார்க்கணும். இந்த இடத்துல அந்த இடத்துல பாருங்க, ராகுங்கிற ஒரு கிரகம், இந்த ரவுண்ட் பண்ணி காமிக்கணும். இந்த ராகுங்கிற ஒரு கிரகம் 12th பாவாவை இயக்குறார், 12வது ராசியை இயக்கிற கிரகமா இருக்கார். இங்க பாருங்க 12வது ராசியினுடைய சப்ளாட் அவர் பலம் பெற்ற கிரகமா இருக்கார். எது? இது முதல் குழந்தையுடைய ஜாதகத்துல. ஆனா அதே ரெண்டாவது குழந்தையுடைய ஜாதகத்தை பாருங்க, ரெண்டாவது குழந்தையுடைய ஜாதகத்துல இங்க பாருங்க, நிறைய கிரகம் கெட்டிருக்கு. சந்திரன் கெட்டிருக்கு, புதன் கெட்டிருக்கு, குரு கெட்டிருக்கு, சுக்கிரன் கெட்டிருக்கு, சனி கெட்டிருக்கு. ரைட்டா பாருங்க. இந்த இடத்துல இந்த ராகுவை பாருங்க, 12th பாவ சப்ளாடு ராகு 8-10ன்னு போட்டிருக்கோம், ஆஷ் பட்டன் போட்டிருக்கோம். அதாவது ராகு தன் பலத்தை இழந்திருக்கிறார். ராகு தன் பலத்தை இழந்த கிரகமாக இருக்கிறார். இங்க பாருங்க, இந்த ரெண்டாவது குழந்தை ஜாதகத்துல 12வது பாவ சப்ளாடு யாரு? 12வது பாவத்தை 12வது ராசி இயக்கிறவன் குரு. மாறுதா? முதல் குழந்தை பாருங்க, ரோஹித் ஜாதகத்துல 12வது ராசியை இயக்கிறவன் ராகு. முதல் குழந்தை ஜாதகத்துல 12வது ராசி இயக்கிறது ராகு. நான் மாத்துல அங்க பாருங்க, ரோஹித்து கரெக்டா போட்டிருக்கேன். இதே பாருங்க ரோசன் ஜாதகத்தை பாருங்க, 12வது ராசி இயக்கிறது யாரு? இங்க பாருங்க, 12வது ராசி இயக்கிறது குரு பகவான். ரைட்டா பாருங்க. இங்க பாருங்க, ராகு என்ன பண்றாரு? 8 10ன்னு போட்டு ஆஷ் பட்டன் போட்டிருக்கு. அதாவது வலுவை இழந்த கிரகமாக ராகு இருக்கிறார். இப்ப பாருங்க என்ன விஷயம் அப்படின்னா, இந்த ஜாதகத்துல, அதாவது ரெண்டாவது குழந்தை ஜாதகத்திலையும் முதல் குழந்தை ஜாதகத்திலையும் நடக்கிற திசை ஒண்ணுதான். என்ன திசை? ராகு திசை. இங்க பாருங்க, ராகு திசை. இந்த குழந்தை பிறந்த நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னு தடவை சுவாதியில பிறந்த குழந்தை, சுவாதியில பிறந்த ராகு திசை தான் முதல்ல வரும். இங்க பாருங்க, ராகு திசை தான் நடக்குது ரெண்டு குழந்தைக்குமே. எப்ப இருந்து? பிறந்ததுல இருந்து 2027 வரைக்கும், 26/3/2027 வரைக்கும் ராகு திசை தான் நடக்குது. அப்ப ரெண்டு குழந்தை ஜாதகத்திலையும் ராகு திசை நடக்கும்போது இந்த ராகு என்ன செய்யறார்? பலமாக இருக்கிறாரா, பலம் இழந்திருக்கிறாரா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நட்சத்திர உபநட்சத்திர அடிப்படையில தான் ஒரு ஜாதகம் பலமா பலமில்லையான்னு தீர்மானிக்கப்படுது. நான் உங்களுக்கு தெளிவாக காமிச்சேன். முதல் குழந்தை ஜாதகத்துல 12வது ராசி இயக்கக்கூடிய கிரகம் ராகு. எந்த நட்சத்திரத்துல? சனியோட நட்சத்திரத்துல, சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்துல 1, 9, 11வது ராசி தொடர்பு கொள்றதுனால முதல் குழந்தையுடைய ஜாதகத்துல ராகு வலுவாகவும் இருக்காரு, அவர் நல்ல தொடர்புகளும் பெற்றிருக்காரு. அதனால முதல் குழந்தை ஜாதகத்துல நிறைய கிரகங்களும் நல்லா இருக்கு. லக்கணமும் சிறப்பான தொடர்புகளை கொண்டிருப்பதால் முதல் குழந்தை முதலில் ஆயுள் தீர்க்கத்தை கொண்டிருக்கிறது. முதல் குழந்தை ஆயுள் தீர்க்கம், சிறப்பான தொடர்புகளையும் பெற்றிருக்கிறது, ரொம்ப சூப்பர். ஆனா அதே இரண்டாவது குழந்தையை நீங்க பார்க்கணும். இரண்டாவது குழந்தையில என்ன நட்சத்திரம் உபநட்சத்திரம், நட்சத்திரம் இல்லாம கணிக்கிற ஜாதகம் எலும்பில்லாத ஒரு ஜோதிடம். புரியுதா? எலும்பில்லாத தவளை தான், எலும்பில்லாத நாக்கு மாதிரி தான் அது. எலும்பில்லாத நாக்கு வளவள கொலகொல வளவள கொலகொலான்னு பேசி எல்லாத்தையும் திசை திருப்புற மாதிரி கடைசியில் ஜோசியமே ஒன்றும் இல்லை, கிரகமே ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஜோதிடத்தை கெடுக்கக்கூடாது சாமி. நட்சத்திரங்கள் இல்லாதவன், அதாவது சாரம் பார்க்காதவன் சோரம் போவானுங்கிறதான் இங்கே விதி. அது எல்லா வகையிலையும் உண்மையும் கூட. என்னுடைய 40 வருஷம் அனுபவத்தை தான் உங்ககிட்ட பதிவு செய்கிறேன். இங்கே யார் மனசையும் காயப்படுத்த இல்லை. இங்கே பாருங்க, இந்த ரெண்டாவது குழந்தையுடைய ஜாதகம் ரோஷன் ஜாதகத்துல லக்கணம் பாருங்க, லக்கணம் சனி கேதுவோட நட்சத்திரத்துல குருவோட உபநட்சத்திரத்துல 6, 10, 12வது ராசி தொடர்பு கொண்டு கெட்டு கிடக்கிறது. 12வது ராசி 6, 12 வந்துனாவே அது கெட்டு கிடக்குது, முடக்கப்படுது. அதே சமயம் 12வது ராசி இயக்கிற குரு பகவான் சுயசார பலம் பெற்று அவரும் 3, 6, 12வது ராசியை தொடர்பு கொண்டு முடக்கப்படுறார். ரைட்டா பாருங்க, லக்கணமும் முடக்கப்படுகிறது, 12வது ராசியும் முடக்கப்படுகிறது. இதுல முக்கியமான சப்ஜெக்ட் என்னன்னா ராகு தசை நடக்குது. இந்த குழந்தைக்கு, ரெண்டு குழந்தைக்கு ராகு தசை நடக்குது. இந்த குழந்தை ரெண்டாவது குழந்தையுடைய ஜாதகம் நடக்கிற ராகு பலம் இழந்த, வலிமை இழந்த ஒரு ராகு, வலிமை இழந்த ஒரு ராகுனுடைய திசை அது சனியோட நட்சத்திரத்துல சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்துல தான் நடக்குது. 1, 7, 9வது ராசியை தான் தொடர்பு கொள்ளுது. ஆனா வலிமை இழந்த ராகு. ரைட்டா பாருங்க, மறுபடியும் சொல்றேன், முதல் குழந்தைக்கு நடக்கக்கூடிய திசை பலம் பெற்ற ராகுவினுடைய திசை, நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக பலம் பெற்ற ராகுவினுடைய திசை. ராகு 1, 9, 11வது ராசியை தொடர்பு கொள்றார். இதே இரண்டாவது குழந்தையுடைய ஜாதகத்துல அதே ராகு பகவான் எப்படி இருக்காரு? 1, 7, 9வது ராசி, அதாவது வலிமை குறைந்த ராகு, பலத்தை இழந்த ராகு 1, 7, 9வது ராசி தொடர்பு கொள்ளுது. ரைட்டா பாருங்க. அப்போ ரெண்டு குழந்தைக்கு டிஃபரன்ஸ் தெரிஞ்சிருப்பீங்க. முதல் குழந்தை பலமாக இருக்கிறது, இரண்டாவது குழந்தை பலம் குறைந்திருக்கிறது. இதுல இன்னொரு விஷயம், உடல்காரகன் சந்திரன். உடல்காரகன் சந்திரன் இரண்டாவது குழந்தைக்கு பாருங்க, சந்திரன் 8வது ராசியை இயக்குகிறது, அஷ்டமத்தை இயக்குகிறது. ரைட்டா பாருங்க. ஆனா அதே முதல் குழந்தையுடைய ஜாதகத்துல சந்திரன் என்ன பண்றாருன்னு பாருங்க, ரெண்டையும் பிரிச்சு பிரிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ரெண்டாவது குழந்தை ஜாதகத்துல பாருங்க, சந்திரன் 2, 5வது ராசியை இயக்குகிறது. ரைட்டா பாருங்க. அப்போ ரெண்டு ஜாதகத்துக்கும் உங்களுக்கு நல்லா அழகா டிஃபரன்ஸ் தெரியும். இப்போ அவர் எங்கிட்ட ஜாதகம் பார்த்தார். நான் என்ன சொன்னேன், சார் முதல் குழந்தை ரொம்ப சூப்பரா இருக்கும், பிரமாதமா இருக்கும், அது வாழ்க்கையில் நல்லா வளர்ச்சியா பிரமாதமா வரும். ரெண்டாவது குழந்தைக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கும், உடம்பு சரியில்லாம இருக்கும் சார் அப்படின்னு சொல்லிட்டேன். உடம்பு சரியில்லாம இருக்கும், மிக முக்கியமா நுரையீரல் சம்பந்தமா ஹார்ட் சம்பந்தமான தொந்தரவுகள் இருக்கும் சார் அப்படின்னு சொல்லிட்டேன். அவர் ஒரு துளி கூட விஷயம் 100% பர்ஃபெக்ட் சார் அப்படின்னு சொன்னார். 100% பர்ஃபெக்டா இருக்கு சார், இப்போ எனக்கு இதுதான் எனக்கு ஒரு விட தெரியல, அதனால தான் நான் உங்ககிட்ட கேபி அஸ்ட்ராலஜியில் உங்களால் சொல்ல முடியும்னு வந்தேன் சார், நீங்கள் ரொம்ப கரெக்டாக பர்ஃபெக்டாக சொல்லியிருக்கீங்க, சரியான விளக்கம் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொன்னார். அடுத்ததாக நான் இன்னொரு விஷயம், ஒரு பெரிய அதிர்ச்சியான விஷயம் சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, சார் முதல் குழந்தை தான் உங்களுக்கு தங்கும், இரண்டாவது குழந்தை தங்காது. அந்த இரண்டாவது குழந்தைக்கு கம்மி சார் ஆயுள், ஏன்னா இப்போ மருத்துவமனையில் இருக்கணும், அந்த குழந்தைக்கு ஆயுள் குறைவு சார் அப்படின்னு சொன்னேன். அதே போல் அந்த குழந்தை மருத்துவமனையில் தான் இருக்குதுன்னு அவர் ஒத்துக்கிட்டார், ஹாஸ்பிட்டல் தான் இருக்குன்னு ஒத்துக்கிட்டார், ரொம்ப கண்டிஷன் சரியில்லைன்னு சொன்னார். அதே போல் நான் சொன்னேன், இத்தனாம் தேதி இந்த நாளில் அந்த குழந்தை இருக்காது சார், இறந்துருன்னு சொன்னேன். அதே போல் அந்த குழந்தை இறந்துருச்சு. அவருடைய ஃபோன் நம்பர்லேருந்து எல்லாம் இருக்குது. அடுத்தது அவர் அதுக்கப்புறம் என்னுடைய டிவிடி எல்லாம் வாங்கி என்கிட்ட ஆன்லைனில் ஜோதிடம் படித்தார். படித்து இன்றைக்கி ரொம்ப சூப்பராக ஏன் நம்ம சாஃப்ட்வேரை பயன்படுத்தி தான் ரொம்ப பிரபலமாக பலன் சொல்கிறாரு. ரொம்ப பெரிய அளவில் இருக்கார். ரொம்ப சந்தோஷம். அதாவது உங்களுக்கு நான் இந்த ஜாதகத்தில் நான் என்ன தெரிய வைக்க முயற்சி பண்ணுறேன்னா, நாங்கள் மட்டும்தான் சிறந்தவங்கன்னு இல்லை, எல்லாருமே சிறந்தவங்க. இந்த உலகத்தில் எல்லாருமே சிறந்தவங்க, எல்லா ஜோதிடர்களும் சிறந்த ஜோதிடர்கள், எல்லா மனிதர்களும் சிறப்பான மனிதர்கள், எல்லாத்துக்கிட்டையும் ஒவ்வொரு திறமை இருக்குங்கிறத ஒத்துக்கிறோம். ஆனால் நட்சத்திர சாரம் எந்த இடத்தில் வெற்றி பெறுகிறது? ஏன்னா கிரகங்கள் எல்லாமே ஒன்று தான், கிரக பார்வை எல்லாமே ஒன்று தான். ரெண்டு நீங்களே பார்த்தீங்க, ரெண்டு ஜாதகத்திலையும் இருக்கக்கூடிய விஷயத்தை, ரெண்டு ஜாதகத்திலையும் கிரக பார்வைகள், இந்த லக்கண வலு எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க, எல்லாமே கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க. பாவ தொடர்புகள், கிரக தொடர்புகள் டிகிரி வைஸாக ஒரு செகண்டில் தொடர்புகள் மாறுதுங்கிறதையும் கவனிச்சிங்க. ரைட்டா பாருங்க. இந்த உண்மையான விஷயத்தை உலகத்துக்கு தெரியப்படுத்துகிறோம், அவ்வளோதான். இந்த ரெட்டை குழந்தைகள் ஜாதகத்தில் எந்த குழந்தை உயிரோடு இருக்குது, எந்த குழந்தை உயிரோடு இல்லை, இது சர்வசாதாரணமாக எங்கிட்ட ஒரு 5-6 கிளாஸ் படிச்சிருந்தாவே ஈஸியாக என்னுடைய மாணவர்கள் கட கட கடன் இந்த குழந்தை உயிரோடு இருக்குது, இந்த குழந்தை உயிரோடு இல்லை, இந்த குழந்தைக்கு இந்த இடத்துல பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பலன் எங்கே, பலன் எங்கே, பலன் எங்கேன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த பலனை தான் இந்த இடத்துல சொல்கிறேன். இந்த குழந்தை எத்தனாம் தேதி இறந்தது, என்ன ஏது, எதனால் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் தாராளமாக என்கிட்ட ஜோதிடம் படிச்சீங்கன்னா ஈஸியாக தெரிஞ்சிடும். ஏன்னா ஜோதிடம் படிக்காதவங்களுக்கு இது ஒன்றுமே புரியாது. இது என்னாச்சு என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் புரியவே புரியாது. இந்த ரெண்டாவது குழந்தை ஏன் ஹார்ட் ப்ராப்ளத்தில் நுரையீரல் பிரச்சனையில் ஏன் இறந்தது, மூச்சு விட முடியாமல் அப்படிங்கிறது. இருந்தாலும் ஒரு சும்மா ஒரு சின்ன கோடு காமிக்கிறேன், வேணா நீங்கள் பார்த்துங்க. வலிமை குறைவான ராகு, 4வது ராசி 4, 8 10வது ராசியோட கனெக்டிவிட்டி ஆகுது. ஆக இது வந்து ஒரு பிரச்சனை. ஆனால் இதனால நுரையீரல் சம்பந்தமான மூச்சுக்குழல் அடைப்பு, நுரையீரலுக்கும் ஹார்ட்டுக்கும் போகிற நரம்புகள் பாதிக்கப்பட்டு அதனால இறக்குது இந்த இரண்டாவது குழந்தை. அதே முதல் குழந்தை வந்து நல்லா ஆரோக்கியமாக ரொம்ப சூப்பராக ஜெகஜாண்டியா பிரமாதமாக வருது, அழகாக படிச்சுட்டு இருக்குது, சிபிஎஸ்சி ஸ்கூலில் ரொம்ப ஜம்முன்னு இருக்குது குழந்தை. இப்போ இந்த முதல் குழந்தையுடைய ஜாதகத்தில் பாருங்களேன், இந்த 3வது ராசி 4வது ராசி எந்த விதத்துலையும் பாதிக்கப்படுது, கெடவே இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்தது நடக்கிற தசாநாதன் பலமா வலிமையான தசாநாதனாக இருக்கார். ஆக சாரம் பார்க்காதவர்கள் சோரம் போவார்கள். சாரம், நட்சத்திர சாரமே முக்கியம். பாவாதிபதியை விட பாவத்தில் உள்ளவன் பலவான். பாவத்தில் உள்ளவனை விட அந்த பாவத்தில் உள்ள கிரகம் அமர்ந்த நட்சத்திரம் பலமானது. அந்த நட்சத்திரத்தை விட அந்த பாவத்தை இயக்கும் உபநட்சத்திரமே இறுதி முடிவை எடுக்கும் கிரகமாகும். ஜோதிடம்ங்கிறது சாதாரணமாக இல்லைங்க, ஏதோ வாய்க்கு வந்ததை பேசிட்டு போறதுக்கு. முதல்ல அதை முறைப்படி படிக்கணும்.
அக்கு வேறா ஆணி வேறா ஆரம்பத்திலிருந்து வேதங்களிலிருந்து பாரம்பரிய ஜோதிடங்களிலிருந்து எல்லா வகையான சாமுத்திரிக எல்லா வகையான ஜோதிடங்களையும் பிரசன்னம் எல்லாத்தையும் ஆத்ம சுத்தியோட மெஞ்ஞான உணர்வோட எல்லா ஜோதிடத்தையும் கற்றறிந்து அதற்கு பிறகு பலன் உரைப்பது சிறப்பாகும். இதோ வாய்க்கு வந்ததை பார்த்து அழகாக பேசிக்கிட்டு எல்லாரும் நல்லா இருப்பீர்கள் அப்படின்னா எல்லாரும் நல்லா இருக்க முடியாது சாமி. பலன்களை தெளிவுபடுத்தி சொல்லணும். இன்னும் அடுத்தடுத்த பதிவுகளில் அடுத்தது திருமண வாழ்க்கையில் ஏன் ஒரு மிகப்பெரிய ஜோதிடர் குறித்து கொடுத்த திருமணங்கள் தோல்வியில் முடிந்தது அப்படிங்கிறத பற்றி அவங்களுடைய ஃபோன் நம்பர் அவங்க அட்ரஸோட அடுத்த பதிவில் சந்திப்போம். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னா பதிவு செய்யுங்க. நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்ள விரும்பினாலும் அல்லது ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். வரைக்கும் என்னுடைய பதிவை இதுவரை பொறுமை காத்து பார்த்த அனைவருக்கும் உற்சாகமான பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.